ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to R M Creators. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி சிவன் திருமுல்லைநாதர் திருக்கோவிலுக்கு தான் போக போகிறோம். இந்த கோவில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வாது மலை. நிறைய பேர் ஜவ்வாது மலைக்கு வந்திருப்போம். இந்த கோவில் பார்க்காம போகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இன்னொரு வாட்டி ஜவ்வாது மலைக்கு வந்தீங்கன்னா இந்த கோவில் பார்த்துட்டு போங்க. சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இருக்குங்க. ரொம்ப அமைதியான ஒரு பிளேஸில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அது தூரத்தில் ஒரு ஒயிட் கலர் போர்டு தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து கோவில் இருக்குது. நான் நின்றுட்டு கேமரா எடுக்கிறது வந்து மெயின் ரோடு. அங்கேருந்து நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், கோவிலுக்கு நடந்துவே போயிடலாம். வாவ், நினச்சி கூட பார்க்கலாம். அங்கே பாருங்கள், உங்களுக்கு மயில் தெரியுதுங்களா? நான் கேமரா ஜூம் ஆகிற அளவுக்கு எடுத்தேன், பட் உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு எனக்கு தெரியல. இதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து கோவில் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த கோவில் வந்து சிம்பிளாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. அதுக்குன்னே இங்கே வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ஒரு கோவில் தான் நினைக்கிறேன். பட் இதுக்குள்ளே சாமி எதுவும் இல்லை. உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கோவில் பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ இதுக்கு கீழே நடந்து வந்து லெஃப்ட் சைடு நடந்து போனோம்னா அங்கே ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே என்ன இருக்குன்னு தெரியல, வாங்க போயிட்டு பார்க்கலாம். இது வந்து ஒரு பாத்வே கிராஸ் பண்ணி தான் நம்ம நடந்து போகணும். இந்த பாத்வேக்கு ரெண்டு சைடும் வந்து ஒரு குளம் மாதிரி இருக்குது. இங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்தால் ரொம்ப சூப்பரான லொக்கேஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப க்ரீனிஷாக ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கவே. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். சரி வாங்க, அங்கே போயிட்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இங்கேயும் ஒரு சிவன் இருக்கார். பார்க்கறதுக்கு குட்டி சிலையாக இருந்தாலும் ரொம்ப அழகாக அம்சமாக இருக்குது. ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக தான் இருக்குது, பட் சூப்பராக இருக்குது. பிள்ளையாரும் இருக்கார். இப்போது இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நம்ம போயிட்டு பார்க்கலாம். இந்த பாத்வே கிராஸ் பண்ணி நடந்து வந்தோடனே முதல்ல இந்த ஹட்டு தான் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு சைடில் போயிட்டு அந்த சிவன்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இதுக்குள்ளே வந்து ஒரு சாமியார் சிலை இருக்குது. இதை பற்றி டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பபாய்.